ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பர்களே. எல்லோரும் சாப்பிட்டீங்களா நண்பர்களே? சரிங்க, இன்னைக்கு வந்து என்ன வீடியோனா, நிறைய பேர் வந்து நான் என்ன படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேனே கேட்டுட்டு இருக்கீங்க. சரிங்களா? நான் என்ன படிச்சிருக்கேன்னு, இவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்கேன்ட்டு இப்போ சொல்ல தான் இந்த வீடியோவே நான் போட்டேன். ஓகேவா நண்பர்களே? நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. லைவ்ல இருக்கும்போது என்னக்கா படிச்சிருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்கன்னு நிறைய பேர் இந்த கொஸ்டினை கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காகவே இந்த பதில், ஓகேங்களா? நான் ஒன்றும் அதிகமாகலாம் படிக்கலை நண்பர்களே. எங்கள் ஊரில் வந்து, எங்கள் ஊர் ஒரு கிராமம் தான். ஒன்றாவதுலேருந்து 10ஆவது வரை எங்கள் ஊர் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். சரிங்களா? ஊருக்குள்ளேயே தான் ஸ்கூலு, அங்கே தான் நான் படித்தேன். ஒன்றுலேருந்து 10 வரையுமே நான் எந்த ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கல, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். தமிழ் மீடியம் தான். சரிங்களா? 11th 12th படித்தேன் நண்பர்களே. 11, 12 எங்கே படித்தேன்னா எங்கள் பாட்டி ஊரில். சரிங்களா? எங்கள் அப்பா வந்து சிட்டிக்குள்ளே அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ஒரு கிராமம், அதுவும் கிராமம் தான், பாட்டி வீடும் ஒரு கிராமம் தான். அங்கே வந்து கொஞ்சம் சொந்தக்காரங்க அத்தை மாமா எல்லாம் இருக்காங்க. அதனால் என்ன அங்கே அனுப்பி விட்டாங்க. அப்படியே இருந்தாலும் சொந்தக்காரங்க வீட்டிலலாம் தங்க வைக்கல, ஹாஸ்டலில் தங்கி தான் நான் படித்தேன். 11th 12thன்னு 2 வருஷம் நான் ஹாஸ்டலில் தங்கி தான் படித்தேன் நண்பர்களே. ஓகேவா? எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்க பாருங்களா? 11th, 12th, +2 இவ்வளோ தான் நண்பர்களே நான் படித்தேன். அதுக்கப்புறம் நான் படிக்கலை. சரிங்களா? அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் என் கல்யாண வாழ்க்கையை பற்றி அடுத்த லைவில் பார்க்கலாம் நண்பர்களே. இது வந்து லைவ்ல நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க அந்த கொஸ்டின், அக்கா என்ன படிச்சிருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லி. அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போட்டேன். சரிங்களா நண்பர்களே? சரிங்க, எல்லோரும் சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. அதுக்கப்புறம் நான் லைவ் என்ன சேனலை வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா நண்பர்களே? My name வந்து ரேவதி, my channel name நிலவின் தென்றல். சரிங்களா? எங்கள் ஊர் பெரம்பலூர். சரிங்களா நண்பர்களே? பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் பாய்.